சார் you turn எடுத்துட்டாங்க சார் பிரிட்ஜில். ரொம்ப லேட்டா பண்ணீங்க.
வாங்க வாங்க.
பண்ண போகிறோமா பண்ணியிருக்கோமா?
அண்ணா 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 அப்படியே இங்கே பாருங்கண்ணா.
அண்ணா ஆ கத்திரி கொடுத்துட்டு
கொஞ்சம் பேக்ல கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி மூர்த்தி கொஞ்சம் சைடு வாங்க.
நல்லா நல்லா போயிட்டு வந்து இல்லை இந்த போஸ்ட்ல வரணும்.
பெல்ட் அண்ணா.
ஓகேண்ணா.
சார் வண்டி எடுத்து கூப்பிட்றேன்.
ஆ.
வண்டி எடுத்து கூப்பிட்றேன்.
இன்னும் சைடாக போகணும். இல்லை ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
பண்ணு பந்தா பண்ணு.
இங்கே பாருங்க.
கை யாரும் தட்ட மாட்டேன். நீங்கள் வச்சு கை தட்டியா
நான் அப்படியே அப்படியே விட்டுருங்க, அப்படியே பின்னாடி போயிருங்க.
மறக்கவே மாட்டேன். நீங்க மறக்கவே மாட்டேன். அது ஐம்பது வருஷம் பழக்கம் சார். திடீர்னு மாற்றினாங்க. சேஞ்ச் ஆகிட்டு இல்லையா? இல்லையா? காஸ்டியூம் சேஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த கார்பரேஷன்னாவே இப்படிதான். பற்ற வைக்கிறதாவது ஒழுங்காக பற்ற வைக்குது. அணைக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். இல்லை நீங்கள் நான் இருக்கிறது தான் சொல்கிறேன். ஏன்னா மூர்த்தினா நீயும் சாந்தகுமாரி ஒன்றா பிடிங்க பார்க்கலாம். இல்லை மூணு கை ஒன்றா பிடிங்க. பிடிமா நான் பிடி பிடி ஒன்று இருப்பா இருப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ.
முன்ன போ.
அமைச்சர் தெரியல.
ஓகே.
என்ன ஃப்ரேம் தெரியுமா? கவர் பண்ணியிருப்பா.
கொஞ்சம் எல்லாம் பேக் பண்ணுங்க
நான் ஒரு இதை பண்ணுறேன் என்ன நான் இருக்கிறேன், இறங்க ஓடு ஓடு ஓடு.
கொஞ்சம் எல்லாம் பேக், அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஒரு கிலோமீட்டர் அஞ்சு நிமிஷம்
மறைஞ்சிரும்.
ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்காங்கல்ல சார்? அந்த அம்மா நடந்தாவே ஸ்பீடா நடக்கும்.
டேபிள் எடுத்துட்டு வந்துருங்களேன். டேபிள் எடுத்துட்டு வா.
ஆ
கார்பரேஷன்.
கொடுமே ரெயின் கோட் தெரியல வெளியே. ஆ சிஎஸ்ஆர் அதே இந்த ரெண்டு இதுக்கும் வாங்கிருங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் சிஎஸ்ஆர் கேட்டு வாங்கி எலெக்ஷன் செலவு.
அக்கா அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
அங்க பாருமா.
இங்க பாருமா, இங்க பாருமா.
பார்த்தா நான் மழை
மா இங்கே பாருமா, பாட்டிமா இங்கே பாருமா.
மா இருங்கம்மா. மா.
அம்மா அங்கே பேச ஆ நீயே பெரியம்மா தான் பிடி.
இங்கே பாருமா.
இன்னும் மழை
யாருக்கா இல்லாம பண்ணிடலாம்.
அப்போ பத்து வர மாதிரி வா போதும்.
மச்சு மச்சு நீங்க
நன்றிம்மா.
அந்த பக்கம் அவங்க போயிடலாம், நம்ம ஆளுங்க இப்படியே இப்படியே இப்படியே
தெளிவா பின்னாடி வாங்க,
நல்லா பின்னாடி பின்னாடி நல்லா நல்லா பின்னாடி போங்க.
நல்லா பேக்ல வாங்க, சரியா கல்லு வராது.
இங்கே தான் கல் வைக்க போறான்.
Madam madam madam.
அக்கா அக்கா அந்த பக்கம் வந்துருக்கா.
நான்
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இப்படி வேணா இப்படி.
ஃபோட்டோகிராஃபர்ண்ணா வைடு வருமேண்ணா.
யார் யார் என்ன கேட்டீங்க?
உங்களை தாண்ணா தலைவா.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
நான் கொஞ்சம் தள்ளி வந்தேண்ணா, கொஞ்சம் தள்ளி வந்தேன்.
நான் நான் அப்படியே தான் நிற்கிறேன், நீ தான் பின்னாடியா போகிற. நான் உன் ஃப்ரேம் கொஞ்சம் கூட மாற்றல.
ஓகே.
ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றாக இன்றைக்கு அம்பத்தூருக்கு உட்பட்ட பகுதியில் எண்பத்தெட்டாவது வார்டில் இங்கு பெண்களுக்காக பிரத்யேகமாக தனித்துவமான ஒரு ஜிம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது கடந்த ஆண்டின் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நிதிநிலை அறிக்கையில் ஒவ்வொரு வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் பெண்களுக்கென்று தனியாக ஒரு உடல் பயிற்சி கூடம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வார்டு வாரியாக எம்பவர் விம் என்ற தலைப்பில் வந்து பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு ஜிம் கூடம் வந்து அமைக்கப்பட்டு இன்றைக்கு எண்பத்தெட்டாவது வார்டில் வந்து மூலதன நிதியிலிருந்து இருபத்தைந்து லட்ச ரூபாய்க்கு உட்பட்டு நிதியில் இந்த பணி முடிவுற்று இன்றைக்கு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு எண்பத்தி எட்டாவது வார்டுக்குட்பட்ட பகுதியில் மேயரின் மேம்பாட்டு நிதியின் கீழ் தொண்ணூற்றி மூணு லட்சத்திற்கு வந்து இங்கு அம்பத்தூர் இருக்கக்கூடிய பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பார் போல டபுள் ஷட்டில் கோர்ட் வந்து இன்றைக்கு பணிகள் வந்து துவங்க அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும், அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோசப் அவர்களும், இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் அண்ணன் மூர்த்தி அவர்களும், இப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் சகோதரி நாகவல்லி அவர்களும், மாநகராட்சியின் ஆர்டிசி அவர்களும் உட்பட அனைத்து அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டு இத்திட்டத்தினை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கிறோம்.
நம்ம இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும்னு நேற்று சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா விதத்துலையும் தயாராகிட்டோமா? ஆஹ் வானிலை ஆய்வு மையத்தோட நம்ம தொடர்ந்து இதுல தொடர்புல இருக்கோமா?
இந்த ஆண்டு வந்து பருவமழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் இயற்கை யாராலையுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதை விட கம்மியாக வரலாம், இல்லை அதிகமாகவும் வரலாம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற போதிலிருந்து நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மிகவும் முக்கியமான பணிகளாக மேற்கொண்டு வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வந்து நேரடியாக ஆய்வினை மேற்கொள்கிறார்கள். அதிகாரிகளிடம் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இதற்கான ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தேவையான பகுதிகள் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து நிறைவேறப்பட்டிருக்கிறது. கூடுதலாக மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை ஏற்பாற்போர் சிறு சிறு பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாத மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து இப்போ இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுது அப்படின்னா நம்மளுக்கு மோட்டார் தேவைப்படும். அந்தந்த லோ லைன் ஏரியாஸ் எல்லாமே கண்டறிந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து முன்னதாகவே அந்த பகுதிகளில் வந்து நியமிக்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் வந்து மாநகராட்சி தார் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாத வாலண்டியர்ஸும் இந்த வாட்டி நம்ம அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு சம்டைம்ஸ் ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் அந்த வாலண்டியர்ஸ் மூலயமா நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாத மாண்புமிகு முதலமைச்சர் அவர் ஆணைக்கின்க மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக பொதுமக்களிடம் கலந்துரையாடி அவர்கள் தேவைகள் என்ன கண்டறிகிறார்கள். அதே போல் லோ லைன் ஏரியாஸ்லும் வந்து அவங்க என்ன மாற்றிடம் தேவைப்படும் அப்படின்றதையும் கண்டறிகிறார்கள். அனைவருமே வந்து களத்தில் இருக்கிறோம். வரக்கூடிய பருவமழை வந்து பொதுமக்களோடு இணைந்து நம்ம இயற்கையை வந்து சமாளிக்கும்.
போலாம்.
அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்தது அதிமுக தான் சொல்லியிருக்காங்க.
அன்றைக்கு அறிவாலயத்தை காப்பாற்றியது.